அட்லியோட தயாரிப்பில் விஜய் நடித்த படம் தெறி. ஏற்கனவே பல மொழிகளில் ரீமேக் ஆனாலும் பேபி ஜான் அப்படிங்கிற பேரில் ஹிந்தியில் இப்போ ரீமேக் ஆகி டிசம்பர் 25ஆம் தேதி அன்னைக்கு படம் வெளிவர இருக்கு. அந்த படத்தோட ப்ரமோஷன் ஆக்டிவிட்டிக்காக அட்லி பல நிகழ்ச்சிகளில் பங்கேற்றுக்கிட்டு இருக்காரு. அப்படி ஒரு விளம்பரத்துக்காக படக்குழுவோட தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் பங்கேற்ற அட்லி ஒரு அருமையான கதையை சொல்லி எல்லோரையுமே உச்சுக்கொட்ட வச்சிருக்காரு. ஒரு பணக்கார மனிதர் தன்னோட காரை ஓட்டிக்கிட்டு தன்னை எஸ்டேட்டுக்கிட்ட வர்றாரு. எஸ்டேட்டோட வாசல்ல ஒரு பிச்சைக்காரன் குளிர்ல நடுங்கிக்கிட்டு இருக்கான். அவனோட துணி ரொம்பவே லேசா இருக்கு. அதை பார்த்து ரொம்பவே பரிதாபப்பட்ட அந்த ஓனர், நீ இங்கேயே காத்துக்கிட்டு இரு, நான் வீட்டுக்குள்ள போய் உனக்கு ஒரு பிளாங்கெட் எடுத்துட்டு வர்றேன்னு சொல்றாரு. வீட்டுக்குள்ள போன அந்த பணக்காரன் தன்னோட குழந்தைகள், மனைவி எல்லாத்தையுமே பார்த்துட்டு வெளியிருந்த அந்த பிச்சைக்காரனை மறந்துடுறாரு. தன்னோட வேலைகளை எல்லாம் முடிச்சுட்டு அந்த பணக்காரர் தூங்கிடுறாரு. திடீர்னு காலையில எந்திரிக்கிறப்ப தான் அந்த பிச்சைக்காரனோட ஞாபகமே வருது. உடனே அவசர அவசரமா கேட்ல போய் பார்க்கறப்போ அங்க பிச்சைக்காரன் இறந்து கிடக்கிறத பார்த்து ரொம்பவே வருத்தப்படுறாரு. இந்த கதையில இருந்து நான் 2 மாறலை கத்துக்கிட்டேன். உங்களால ஒரு வேலை செய்ய முடியலன்னா யாருக்குமே ப்ராமிஸ் பண்ணாதீங்க. ஒருவேளை அந்த பணக்காரன் அந்த பிச்சைக்காரனுக்கு ப்ராமிஸ் பண்ணாம இருந்திருந்தா அவனுக்குள்ள இருக்கிற நம்பிக்கையும் தைரியமாவது அவனை காப்பாத்தி இருக்கும். ஆனா அந்த பிச்சைக்காரன் அந்த பணக்காரன் மேல நம்பிக்கை வச்சதுனாலதான் இறந்துட்டான். நீங்க எப்பவுமே அடுத்தவங்க உங்களுக்கு வந்து உதவி செய்வாங்க, உங்களை தூக்கி விடுவாங்கன்னு நினைச்சுக்கிட்டே இருக்காதீங்க. நீங்க தான் உங்களை மோட்டிவேட் பண்ணிக்கணும். இந்த கதையை கேட்ட பேபி ஜான் டீமே ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க. அட்லி சொன்ன கதை எப்படி இருக்கு? மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. இது போன்ற சினிமா அப்டேட்டுகளை உடனுக்குடனாக தெரிஞ்சுக்க சினிமா டியூப் தமிழ் அப்படிங்கிற நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. நான் உங்களோட அன்பு தோழி ரேவதி.